இந்த இதயம் உணர்த்தவில்லை உன் முயற்சிகளை. இந்த இதயம் உணரவில்லை உன் ஏக்கங்களை. ஒரு குருடனுக்கு, இதயம் கல்லாகி போனவனுக்கு எப்படி இவை புரியும்? ஒரு நாள் இந்த கண்கள் உணர்ந்தது, ஒரு நாள் இந்த இதயம் கரைந்தது. இருந்தும் பயனில்லை. உரிமை மாற்றம் நடந்த பின் உணர்ந்ததில் அர்த்தமில்லை. இதோ மீண்டும் குருடனாகிறான். மீண்டும் இதயம் கல்லாகிறது. குருடன் அழுகிறான். கல்லில் ஊறும் நினைவுகளில் சிதைந்து போகிறான்.
ஏய் இல்ல, நான் வந்துருவேன், வந்துரும், வண்டி வந்துருவேன், நான் வந்துருவேன்.
நான் நினைச்சாலும் வெளியே வர முடியாதுடா. நான் போகணும்.
Thangatha Baaram நான் தாங்கும் போதும் என தாங்கும் தூணாக நீதானடி. யார் வந்த போதும் யார் போன போதும் நீ மட்டும் என விட்டு நீங்காதடி.